Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
வணக்கம். இந்த ஆண்டு வெளியான யூபிஎஸ்சி தேர்வு முடிவில் எங்களுடைய இரண்டு மகள்கள், மூத்த மகள் வந்து ஐபிஎஸும் இரண்டாவது மகள் ஐஎஃப்எஸ் பணிக்காகவும் தேர்வாயிருக்காங்க. ஒரு குடும்பத்திலேருந்து 2 பேர் தேர்வாயிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும், உண்மையிலே எங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாத நண்பர்கள், எங்களோட பயணம் பண்ணிகிட்ருக்கிற ஒவ்வொருத்தருமே இது அவங்களுடைய வெற்றியாக நினச்சி கொண்டாடுறத வந்து என்னால் பார்க்க முடியுது. வந்தவாசி மாதிரி ஒரு நடுத்தர குடும்பத்தில் நடுத்தர பள்ளியிலேருந்து படித்து எங்களுடைய பிள்ளைகள் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றது அது ஒரு அதிசயமோ இல்லை ஒரு நள்ளிரவில் நடந்த வெற்றியோ அப்படி சொல்ல முடியாது. இதுக்கு பின்னாடி அவங்களுடைய 4 ஆண்டுகள் கடுமையான உழைப்பு இருக்குது. அதோடு சேர்ந்து அவங்க இளம் வயதிலிருந்து இந்த கனவை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களுடைய குடும்ப நண்பர் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு மு. ராஜேந்திரன் அவர்கள் எங்கள் குடும்பத்துக்கு இவங்கெல்லாம் ஒரு 6-7 வயசு இல்லை 8-9 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அப்போ அறிமுகமானார். அந்த நாள் தொடங்கி இவங்களுக்குள்ள அந்த ஆர்வமும் கனவும் அவரால் விதைக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இந்த வெற்றி வந்து இப்படி ஒரு பெரிய ஃபோக்கஸ் இருக்கிற பின்புலம் இருக்கிற குடும்பங்கள்லேருந்து வர பிள்ளைகளுக்கு மட்டும்தான் சாத்தியமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இந்த தேர்வுக்காக அர்ப்பணிப்போடு படிக்கிற எல்லா குழந்தைங்களாலையும் ஜெயிக்க முடியும். அதை வந்து நான் கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா இந்த தேர்வுக்கு அப்படின்றது வந்து அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் தொடர் முயற்சியும் தான் வந்து தேவை. அதை என்னோட மகள்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் முதல்வன் திட்டம் பற்றி நான் வந்து ஒரு பெற்றோராக மட்டும் இல்லாமல் ஒரு கவிஞராக, ஒரு சமூக ஆர்வலராக வந்து தமிழ்நாடு அரசினுடைய பல திட்டங்களை வந்து தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்கேன். தமிழ்நாடு அரசு எழுத்தாளர்களுக்கு பண்ணுற பல திட்டங்கள் அந்த மாதிரி அந்த வரிசையில் வந்து நான் முதல்வன் திட்டம் வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னுடைய பிள்ளைகள் வந்து பணம் கொடுத்து படிக்கிற வசதிகள் இருக்கிறனால சங்கர் ஐஏஎஸ் அகாடமியிலேருந்து அண்ணா நகரில் எத்தனையோ இருக்குது, அந்த மாதிரி இடங்கள்ல வந்து சேர்ந்து பண்ண முடியும். நான் முதல்வன் திட்டத்துக்கு முன்னாடியே வந்து ராஜா அண்ணாமலைபுரத்தில் வந்து அந்த பயிற்சி மையம் வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து ஒரு தனியார் நிறுவனம் எப்படி வந்து ஒரு போட்டியாக எடுத்துக்கிட்டு தங்களுடைய குழந்தைகள் இந்த முறை ஆல் இண்டியா ரேங்க்ல எத்தனை பேர் வராங்க அப்படின்னு ஒரு சேலஞ்சிங்காக எப்படி ஒவ்வொரு தனியார் நிறுவனமும் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அரசும் களத்தில் இறங்கியிருக்கு அப்படின்றது நம்பவே முடியாத ஆச்சரியம். அதை வந்து முதல்வர் வந்து தனி கவனத்தோடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் அவங்க கொடுத்துருக்கிற மெட்டீரியலெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 1000 விஷன் 1000 மிஷன் 100 அப்படின்னு தான் போட்டுட்டு இருக்காங்க. நான் இவங்களோட கூடவே உட்கார்ந்து தான் படிப்பேன் ஒவ்வொன்றும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்டீரியலுமே அதை தாண்டி இந்த 2 மாதத்துக்கு புதுசாக வேறு எதுவுமே படிக்க வேணாம். அந்த அளவுக்கு கிறிஸ்பாக இந்திய அளவில் போட்டி போடுறோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு என்ன மெட்டீரியல் தேவை அப்படின்றத அவ்வளோ அருமையாக அங்கே உள்ள அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லாருமே எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் அது சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு தனியார் நிறுவனம் எப்படி வந்து அவங்களுடைய வெற்றிக்காக பாடுபடுவாங்களோ அப்படி ஒரு அரசு துறை வந்து பாடுபடுவது அப்படின்றது நான் முதல்வனில் வந்து பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருந்தால் எங்கள் குழந்தைங்கள்லாம் உண்மையிலே இன்னும் 2 வருஷம் முன்னாடி தேர்வாயிருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. எத்தனையோ கிராமங்கள்ல இருந்து வர்ற குழந்தைகளுக்கு வந்து தங்குவதற்கும், ஏன்னா சென்னைக்குள்ளே வந்து தங்குறதுன்றது எவ்வளோ சவாலான விஷயம் அப்படின்றது தெரியும். அந்த தேர்வுகளில் தேர்வாகிற குழந்தைங்களுக்கு தங்குறதுக்கும் உதவித்தொகையும் பாடத்துக்கான சப்போர்ட்டும் கொடுக்குற தமிழ்நாடு அரசினுடைய இந்த முயற்சி மிகுந்த பாராட்டுக்குரியது. வாழ்த்துக்கள்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.